ராஜி சலிம் இயக்கத்தில் எம் சினிமா புரொடக்ஷன் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் லாந்தர் இதில் விதார்த் ஸ்வேதா டொராத்தி விபின் மற்றும் பலர் நடித்துள்ளனர் எம் எஸ் பிரவீன் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கார் அண்ட் லாந்தர் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு முதல்ல படக்குழு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அதில் ஒரு முதல் திரைப்படம் ப்ளஸ் தொழில்நுட்ப கலைஞர் நிறைய எல்லாருமே கிட்டத்தட்ட முதல் முறை பணியாற்றுங்கிறது அந்த படம் ரொம்பவே வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த படம் ஏன்னா அவங்களுடைய அதிகபட்ச நேரத்தை அவர்கள் அந்த படத்துக்காக செலவு பண்ணியிருப்பாங்க பத்த படத்தை உங்களுடைய லைஃப்பை அவங்க பார்த்துருப்பாங்க போது அந்த முதல் படம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அவங்களுக்கும் கா குடும்பத்தாருக்கு எல்லாருக்குமே அந்த வகையில் தயாரிப்பாளருக்கும் இது வந்து ஒரு முதல் திரைப்படமாக இருக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு இந்த மொத்த ஒட்டுமொத்த குழுவினரையும் அவர் நம்பி இருக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தயாரிப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும் பொதுவாகவே வந்து கதை கதைகள் உருவாக்குற இடங்களுக்கு அப்படின்னு பார்த்தா மக்களோட நிறைய கனெக்ட் இருக்கிற தான் நிறைய கதை கதாபாத்திரங்களும் உருவாகும் நம்ம அந்த வகையில் வந்து ஒரு வக்கீல்கிட்டையோ எல்லாம் நம்ம போய் பேசணுன்னா அவங்ககிட்ட நிறைய கதைகள் இருக்கும் ஒரு ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட பேசுனா கூட நிறைய கதைகள் சொல்லுவாங்க அவங்க சந்தித்த மனிதர்களையும் பிரச்சனைகளையும் சொல்லுவாங்க அதிலும் வந்து வக்கீலோ போலீஸோ கூட நடந்து முடிஞ்ச சம்பவத்தை சொல்லுவாங்க ஆனால் இந்த ஆட்டோ டிரைவர்கள் பார்த்திங்கன்னா நடந்த கதையில் ஒரு பகுதியாகவே இருப்பாங்க அவங்க சாட்சியாகவே இருப்பாங்க நிறையா நிறைய ஆட்டோ டிரைவர்கள் துடிக்க துடிக்க உயிரை காப்பாற்றிருப்பாங்க நிறைய விஷயங்களில் இருப்பாங்க ஏன்னா ஆட்டோ டிரைவரை பற்றி சொல்கிறேன்னா சலீமனை தன்னுடைய ஆரம்ப காலத்திலேருந்து இருந்து வாழ்வாதாரத்துக்காக ஒரு ஆட்டோ டிரைவர் அவர் வந்து ஒரு ஆட்டோ டிரைவராக தான் எனக்கு அவரை முதல்ல தெரியும் எப்படி தெரியும்னா நாங்களாம் ஷார்ட் ஃபிலிம் இருக்கிற காலத்தில் சினிமாவுக்கு போயிட்டு ஒரு முயற்சி பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு எனக்கு அவர் ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு அந்த காலகட்டத்தில் ஸோ நான் அவரை வீட்டுக்கு தேடி அவரை போகிறேன் போகும்போது அவர் ஒரு ஆட்டோ ஓட்டுனர் அவர் அவர் அந்த அந்த வேலையை எவ்வளோ நேர்மையாக செய்ய முடியுமோ நீங்கள் பார்ப்பீங்கள்ல ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வந்து பணம் விட்டுட்டு போன பேக்கை வந்து பத்திரமா கொண்டு போய் கொடுத்தாருன்னு அப்படியாப்பட்ட ஆட்டோ ட்ரைவர் அவர் அந்த வேலையை அவ்வளோ நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் ஒரு ஆட்டோ டிரைவருக்கு உண்டான எந்த வித ஒரு வளமையான தன்மை இல்லாமல் ஒரு நேர்த்தியான ஒருத்தராக இருந்தார் அப்போவே நான் அவர்கிட்ட பேசும்போது ஏன்னா திருப்பி வந்து ஆட்டோ ஓட்டுறீங்க போது இல்லை நான் முயற்சி செஞ்சு இருந்தாலும் குடும்பத்தை நான் வந்து பார்க்கணும் ஒரு குடும்பத்தை தாங்கி நிறுத்தி ஒரு சினிமாக்குள்ளே முயற்சி பண்ணிக்கிட்டு குடும்பத்தை தாங்கி நிறுத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் நிறைய பேர் வந்து கொஞ்சம் அந்த பொறுப்புகளை குறைச்சிக்குவாங்க ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அவர் இந்த குடும்பத்துக்காக ஓடி ஓடி ஒவ்வொரு வேலைகளையும் செய்யும்போது பார்க்கல அவர் மிகச்சிறந்த மனிதராக அப்போவே எனக்கு தெரிஞ்சார் அவரிடம் அவ்வளோ கதைகள் இருக்கும் ஒரு அரை மணி நேரம் அவர்கிட்ட பேசுனீங்கன்னா அவர் அவ்வளோ கதாபாத்திரங்களை அவ்வளோ விஷயங்களை சொல்லுவார் அப்போ தான் நான் அவர்கிட்ட பேசும்போது சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஏன்னா இவ்வளவு அனுபவம் இருக்கிற உங்களுக்கு இவ்வளவு வாழ்க்கை அனுபவம் இருக்கும்போது நீங்கள் இந்த வாழ்க்கை அனுபவங்களே நீங்கள் படமாக்கினாலே போதும் ஏன்னா அவர் ஆரம்ப காலத்தில் நிறையா கொஞ்சம் ஃபேண்டஸியான கதைகள் நிறைய அவர் வச்சிருக்காரு அந்த க கதைகள் நிறையா சொல்லுவார் அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன் நீங்கள் உங்கள் வாழ்க்கை அனுபவத்தை நிறையா இருக்குன்னா நீங்கள் அதை அது பக்கமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன் அதுக்கு பிறகு அவர் வந்து உருவாக்குனது அந்த விடியும் வரை காத்துருங்கிற படம் அந்த படம் வெகு சிறப்பாக வந்திருக்கு கூடிய விரைவில் அந்த படம் வரும் அந்த படம் ஒரு சிறு தாமதத்தை சந்திக்க நேரும் போது கூட மனம் தளராமல் திரும்ப உடனடியாக அடுத்த ஒரு கதையை உருவாக்கி அடுத்த ஒரு தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி திரும்பி அடுத்த ஒரு படத்தை அவர் போது எனக்கு உண்மையிலேயே சொல்கிறதுக்கு வந்து இல்லை ரொம்ப அவர் அவரை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஏன்னா இப்படி ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரகிள் ஆகும்போது நிறையா பேர் சினிமாவில் வந்து கொஞ்சம் லைட்டாக மனம் தளர்ந்துருவாங்க நமக்கு ஏன் அப்படி ஆச்சுங்கிறது அந்த யோசனைக்குள்ளேயே முழுகிருவாங்க ஆனால் இவர் வந்து அதை ரொம்ப ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கதைக்கு மூவ் ஆகி போனது ரொம்பவே சந்தோஷம் அந்த படத்துக்கும் தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ண சித்தார்த் சாரி சார் சார் வந்து விதார்த் சார் வந்து ஆதரவு கொடுத்துருக்குறது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் ஏன்னா விதார்த் சார் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வாக்கில் நாங்கள் வந்து அவரை அவரை சந்திக்கிறோம் அவர் வீட்டில் போயிட்டு நானும் ராமும் வந்து அப்போ முண்டாசுப்பட்டி கதையை வந்து அவர்கிட்ட முதல் முறையாக நரேட் பண்ண போனோம் அப்போ வந்து எங்களுக்கு சினிமாவில் யாருமே தெரிஞ்சவங்களே கிடையாது ஊர்லேருந்து வர்றோம் திருப்பூர் மாதிரி ஒரு ஊர்லேருந்து வந்து இங்கே நாங்கள் வந்து ரயில் விட்டு இறங்கி நேராக வந்து அவர் வீட்டுக்கு அட்ரஸ்ஸு பார்த்து அவர்கிட்ட பேசிட்டு அவர் வீட்டுக்கு போய் அவரை சந்திக்கிறோம் கதை சொல்கிறோம் அவர் கேட்குறாரு கதை சொல்கிறோம் கேட்குறோம் அதை தாண்டி அவர் எங்களை வந்து அணுகின முறைங்கிறது வந்து நாங்கள் யாரோ ஆனால் அவ்வளவு ஒரு பணிவாக அல்லது ஒரு பாங்காக எங்களை அணுகி உடனே வாங்கினேன் அவர் காரில் எங்களை கூட்டு போய் கதை சொல்லி முடிச்சோன்னே ஒரு சாப்பாட்டு வேலை வந்துருச்சு வாங்கினேன் எங்களை அவர் கூரில் அவர் அவர் காரில் ஏற்றிக்கிட்டு இங்கே பக்கத்தில் இருந்த இருக்கக்கூடிய இந்த ஆதித்தியா இந்த ஹோட்டலுக்கு கூப்பிட்டு வந்து எங்களை சாப்பிட வச்சு அவ்வளவு ஒரு அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா இப்படி ஒரு ஒரு நடிகர் வந்து இப்படி இப்படி கூட தெரியாத ஒருத்தவங்களை இவ்வளோ இதுவாக நடத்துவாரா அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து ஆச்சரியப்படுற ஒரு விஷயந்தான் இது மாதிரி நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்துக்கணுங்கிற ஒரு இதை வந்து அவர் எங்களுக்கு அப்போ கொடுத்துருக்காரு இன்ன வரைக்கும் அவருடைய ஒரு நல்ல ஒரு நட்பு இருக்குது எப்பவும் வந்து அவர்கிட்ட வந்து எந் எந்த ஒரு ஆலோசனைகளும் கேட்கல இந்த படத்துக்கு அப்போ கூட நான் அவர்கிட்ட நான் அவர்கிட்ட பேசினேன் சளிமண்ணுக்காக இந்த படக்குள்ள அனைவரும் வெற்றி பெறணும் வெற்றி பெற்றே தீருவாங்க அது வந்து நிச்சயமான ஒன்று வந்திருந்து வாழ்த்திய அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகள்